எனக்குள்ள நான் வேற ஆளுங்க. எப்படி? உள்ள இருக்கிறவன் ரொம்ப ரஃப்பு, வெளியில காட்டிக்க மாட்டான். அவனுக்கு கோவம் ரொம்ப ஜாஸ்தியா வரும். ஏன் இந்த உலகம் இப்படி இருக்குன்னு ரொம்ப யோசிப்பான். அரசியல் ஏன் இப்படி ஆச்சு, இப்படி ஏதாவது யோசனை ஓடுங்க. யோசிச்சுட்டு நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சைலண்ட் ஆயிடுவேங்க. நான் சொல்ல சிரித்தாள். கௌதம், ஒரு தனி மனிதன் நினைச்சு ஒரு அமைப்பு ஒன்றும் மாறப்போறது இல்லை. அதனால நல்லா சாப்பிடுங்க, நிம்மதியா தூங்குங்க. நமக்கு சோறு தூக்கம் ரெண்டும் முக்கியம். சொன்ன தாமரையை இமைக்காமல் பார்த்தேன். என்ன அப்படி பாக்குறீங்க? இல்ல, தமிழ்நாட்டுல தாமரை மலராதுன்னு சொல்வாங்க. ஆனா எனக்குள்ள எப்பவும் தாமரை மலருதே எப்படின்னு யோசிச்சேன். நான் சொல்ல அவள் முகம் ஒரு நொடி வெட்கத்தால் சிவந்து பின் தன்னிலைக்கு வந்தது. நான் போகவா? நேரம் ஆயிடுச்சு, அம்மா திட்டுவாங்க. கூட வரவா? வீட்டுக்கா? இல்ல, வாழ்க்கைக்கு. நான் சொல்ல புன்னகைத்தாள். வீட்டுல வந்து பேசுங்க. வீடு எங்க இருக்கு? நான் கூட்டிட்டு போறேன், வரீங்களா? கண்டிப்பா. இருவரும் எழுந்தோம். அவள்